கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜார்ஜ் மெக்டாட் என்ற ஒரு பெரிய ஊழியக்காரர் தன்னுடைய மகளை தொற்று நோய்க்கு இழந்து விட்டார். அவர் தூர தேசத்திலிருந்து தன்னுடைய மனைவி சொந்த தேசத்துக்கு அனுப்பி வைத்துவிட்டு தன்னுடைய மனைவிக்கு ஆறுதல் சொல்லி ஒரு கடிதம் எழுதினார். நம்முடைய மகள் இப்பொழுது உயிரோடு இல்லை என்று சொல்லி அவளை நினைத்து நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய். நாம் அவளோடு சந்தோஷமாய் கழித்த நாட்கள், அவள் பேசிய வார்த்தைகள் இவையெல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து அது உனக்கு துக்கத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்படி வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்து வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு முன்னே இருக்கிறதை பார். நம்முடைய மகள் நமக்கு முன்பாக தேவகுமாரனிடத்திலே பிரவேசித்திருக்கிறாள். அவரோடு அங்கே மகிழ்ந்து கொண்டிருக்கும் அநேகமாயிரம் பரிசுத்தவான்களோடு அவளும் இருக்கின்றாள். கடந்த காலத்தில் நாம் சந்தோஷமாய் கழித்த நாட்களை அல்ல, இனி அவளோடு நாம் ஒரு நாள் சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே கழிக்கப் போகிற அந்த நல்ல நாட்களை நினைத்து உன்னை தேற்றிக்கொள். ஏனென்றால் நம்முடைய விசுவாசத்திற்கு இது ஒரு சோதனை. எப்பொழுதும் இந்த உலகத்திலே உள்ள உறவுகளும் அவர்கள் தருகிற சந்தோஷமும் நிலைத்திருக்கப் போவதில்லை. நாம் நித்திய நம்பிக்கைக்குரியவர்களாய் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது சந்தோஷமான தேசம், தேவகுமாரன் வாசம் பண்ணுகிற தேசம். அந்த தேசத்திலே அவள் பரம மேய்ப்பனின் அருகிலே சென்று விட்டாள். நாம் தூரத்தில் இருக்கிறோம். மரணம் என்ற நாளிலே நாமும் அவருக்கு சமீபமாய் சேர்க்கப்படுவோம். அப்பொழுது அவர் தரும் நித்திய சந்தோஷத்தை பெற்றுக் கொள்வோம். இந்த நம்பிக்கையோடு வாழ் என்று சொல்லி எழுதி அனுப்பினார். அது மட்டுமல்ல, நாம் ஒரு சபை போதகராக இருந்து ஊழியம் செய்கிறேன். நம்முடைய மந்தைக்கு மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். துக்கத்திலே சோர்ந்து போய் பாஸ்டர் குடும்பம் அப்படியே அமிழ்ந்து போய்விட்டது என்று சொல்லி அவர்கள் சொல்லாமல், அவர்கள் கர்த்தருக்குள் தங்களை திடப்படுத்திக் கொண்டு அநேகரை திடப்படுத்துகிறார்கள், அதை பாருங்கள் என்று சொல்லி மற்றவர்கள் சொல்லும்படியாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே நம்முடைய சபைக்காகவும் சபையோடு சேர்ந்து நாம் கர்த்தரை ஆராதித்து நிச்சயத்திலே அவர்களோடு பங்கடைவோம் என்ற நம்பிக்கைக்காகவும் நாம் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று எழுதினார். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டிலிருந்து நாலு, உங்களில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். நாம் சபையிலும் சரி சமூகத்திலும் சரி நாம் அநேகருக்கு மாதிரியாக இருக்கும்படிக்கு கர்த்தர் நம்மை வைத்திருக்கின்றார். நாம் தேவகுமாரனை பின்பற்றுகிறோம். தேவகுமாரனை பின்பற்றின அவருடைய அடியார்களை பின்பற்றுகின்றோம். நம்மை பின்பற்றி அநேகர் வரும்படிக்கு மாதிரிகளாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளோடு வாழ நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.